சகோதர சகோதரிகளுக்கும் இனிய வணக்கம். இஸ்லாமிய மார்க்கத்துல நம்ம தோழிகள் தோழர்கள்லாம் பின்பற்றக்கூடிய சில நல்ல விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கவும் செய்யலாம். ஒரு சிலதை மட்டும் நம்ம இங்க சொல்றேன். அவங்கள வந்து ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு பணத்துல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை ஏழைகளுக்கு ஒதுக்க வேண்டும் என்றதை கட்டாயமாக வச்சிருக்காங்க. அதே போல வட்டி வாங்கக்கூடாது. நம்ம இதை சாதாரணமா நினைக்கிறோம், வட்டி வாங்கக்கூடாது அப்படின்னா என்ன, வட்டி தொழில் செய்யக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, அவ்வளவுதான். ஆனா ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. என்னோட தோழி ஒருத்தவங்க நேரா வந்து பேங்குக்கு போனோம், ஒரு லெட்டர் எழுதி கொடுங்கன்னு கேக்குறாங்க. என்னம்மா எழுதணும்னு கேக்குறேன். பேங்க்ல நான் இவ்வளவு பணத்தை இவ்வளவு நாளா வச்சிருக்கிறேன், நான் ஒரு முஸ்லீமு, வட்டி வாங்கக்கூடாதுன்னு எங்களுடைய கடவுள் சொல்லியிருக்கிறாரு, இந்த புக்கில் நான் வைத்திருக்கிற பணத்திற்கு எனக்கு வட்டி வந்துடக்கூடாது, அதுக்கு இப்ப லெட்டர் எழுதி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. எவ்வளவு ஆழமாக ஒரு சமூகம் வட்டியை வாங்கக்கூடாது என்பதை ஒரு சாதாரண மனிதர்களிடையே புகுத்தி உள்ளது என்பதை மிகவும் அருமையாக இருந்தது அந்த சூழ்நிலை. ஐயா அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி. நான் ஒரு பள்ளியில ஆசிரியரா இருந்திருக்கேன். அதாவது குழந்தை பருவம் அஞ்சு வயசு, அப்புறம் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆறு வயசு. ஆறு வயசு குழந்தைக்கு ஒரு வயசு குழந்தை இருக்கிற ஆசை இருக்காது. பத்து வயசு குழந்தைக்கு அஞ்சு வயசு குழந்தை இருக்கிற ஆசை இருக்காது. நாற்பது வயசு ஆணுக்கு கோலி விளையாடணும் ஆசை வருமா? வராது. அது பதினைந்து வயசுக்கு குழந்தைக்குள்ள ஆசை. அப்போ ஒவ்வொரு வயதையும் நம்ம கடக்கும் போது அந்த வயதிற்குண்டான ஆசைகளை அனுபவித்து விட்டு அடுத்த பருவத்திற்கு வருகிறோம். முஸ்லிம் சமுதாயத்தில் பெண் குழந்தைகள் ஏழாவது எட்டாவது படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே, அதாவது குழந்தை பருவத்திலிருந்து கன்னி பருவத்திற்கு நுழையும் போதே குடும்ப தலைவி என்ற பொறுப்பை அவர்களுக்கு திணிக்கப்படுவதாக நான் கருதுகிறேன். இந்த வயது வரம்பை பதினைந்திலிருந்து பதினெட்டு இருபது என்று உயர்த்தலாமே என்றது என்று சிறு கருத்து. வணக்கம்.
அதாவது பெண்களை வந்து சிறு வயசுலேயே திருமணம் செய்து வைத்து விடுகிறார்கள், அதை வந்து மா திருத்தலாமேன்னு கேட்குறாங்க. முதல்ல நம்ம நாட்டு சட்டத்தில் வந்து பதினெட்டுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண முடியாது, முஸ்லீமாக இருந்தாலும் தடுத்துருவாங்க. ரகசியமாக தான் பண்ண முடியுமா தெரியுதுல, அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு வைங்களேன். ஆனால் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது வயசை வைத்து தீர்மானிக்கிற விஷயமா, உடற்கூறை வைத்து தீர்மானிக்கிற விஷயமா? உடற்கூறை வைத்து தான் தீர்மானிக்கணும். சகோதரி சொன்ன மாதிரி சிறுமியாக இருந்து ஒன்றும் தெரியாமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு பதினாலு வயசு ஒரு சிறுமி பதிமூணுலேயே பருவம் அடைஞ்சு பதினாலு வயசுலேயே பதினெட்டு வயசு பையனோட ஓடி போயிருது.
இது இது நடக்கலன்னு யாரும் சொல்ல முடியாது. அப்ப எவ்வளவு கண்காணித்தாலும் பதினாலு பதினஞ்சு வயசுக்கு நீ வயசை வைத்து சிறுமி நினைக்கிறீங்க. ஆனா உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய ஹார்மோன் மாற்றங்கள், அந்த பருவம் அடையும் சில மாற்றங்கள் ஏற்படும்ல, அந்த மாற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு ஏற்படுற ஒரு குழப்ப நிலையில் என்ன செய்வாங்கன்னா முடிவெடுக்க தெரியாமல் இது மாதிரியான ஒரு நிலையில இருந்து போய்விடுகிறார்கள். மைனர், நான் சொல்றதெல்லாம் பதினெட்டு கீழே, பதினெட்டு வயசு கீழே உள்ளவர்கள் இது மாதிரி நடந்து ஒருத்தனோட ஓடி போயிடுறாங்கன்னு வைங்க. இப்ப என்ன முடிவு நம்ம எடுப்போம்? அந்த தகப்பன்கிற முறையில் என்ன முடிவு அவன் எடுப்பான், தாய்ங்கிறவன் என்ன முடிவு எடுக்கிறது? அது கோர்ட்டில் கூட நிப்பாட்டி கேட்டாலும் அது என்ன பண்ணுது, இவனோட தான் போவேங்குது. அப்புறமேல சிறுமிகள் காப்பகத்தில் கொண்டே விடுறாங்க. காப்பகத்தில் தப்பிச்சு மாற ஓடி போயிடுது. பதினாறு வயசு பிள்ளைய கொண்டு, ஏன்னா பதினெட்டு வயசுலாம் கல்யாணம் பண்ணணுங்கிற சட்டத்துக்காக வேண்டி சிறுவர் காப்பகத்தில் கொண்டே வைக்கிறாங்க. இது ஒன்று ரெண்டு நிறைய சம்பவங்கள், எங்கேயோ ஒன்று நடந்த சொல்ல மாட்டேன், அவ்வளவு நடக்கிறது. அப்ப இன்னும் சொல்ல போனா ஒரு பதினாறு வயசு பொண்ணு பார்க்க அவ்வளவு லட்சணமா இருக்கிறது, அதை ஒரு ஆட்டோவில் ஒருத்தன் கூட்டிட்டு வந்து விடுறான். அவனை பார்த்தா குரங்கு விட மோசமா இருக்கிறான். நாற்பது வயசாச்சும் இருக்கு, ஒரு பார்த்தால் விரும்பத்தக்க தோற்றம் அவனுக்கு இருக்கல, ஒரு ஆஜானுபாகமான உடலமைப்பும் இல்லை, வயசும் அதிகமா இருக்கிறது, ஒரு கண்ணியமான ஒரு ட்ரெஸ் மாதிரியான அந்த மாதிரி அமைப்புகளும் இல்லை. அப்ப பொருளாதார ரீதியாகவும் பின்னங்க நிலையில் இருக்கிறான். இந்த நாற்பது வயசுக்காரனோட பதினாறு வயசு பொண்ணை கூட்டிட்டு ஓடி போயிட்டான். இந்த பதினாறு வயசு நீங்க சிறுமிங்கிறீங்க, அவங்களுக்கு இந்த உணர்வு தூண்டப்பட்டு கூட்டிட்டு போயிட்டானே, இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும் பொழுது நம்ம என்ன முடிவு, சிறுமின்னு சொல்லி முடிவெடுப்பதா, என்ன மாதிரி முடிவு எடுக்கணும்? விஞ்ஞான ரீதியாக அவங்களை ஆய்வு செய்து பார்த்தால் அவங்க சிறுமியா இருக்கிறார்களா அல்லது முதிர்ச்சி அடைந்திருக்கிறார்களா? அறிவியல் பூர்வமாக தான் இது சிந்திக்கணும். அறிவியல் பூர்வமாக சிந்திச்சோமையானால் பதிமூணுல முதிர்ச்சி அடைவார்கள், பதினாலு அடைவார்கள், பதினஞ்சு பதினாறுல அடைவார்கள், பதினெட்டுலையும் அடைவார்கள். உடற்கூறு, பாரம்பரியம், உணவு பழக்க வழக்கங்கள், தட்பவெட்பம், நாடு, சீதோசனம், அதெல்லாம் வச்சு வித்தியாசப்படும். அப்ப இந்த மாதிரி பருவம் அடைஞ்சிட்டாங்க என்று சொன்னால், அடைந்த பிறகு ஏற்படக்கூடிய உணர்வுகள் அவர்களுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால், அப்ப இந்த தாய் தந்தையர்கள் அதற்கான ஏற்பாட்டை செய்ய விட்டால் என்ன நடக்கும், என்ன நடக்கும்னு யோசிச்சு பார்க்கணும். நம்ம என்ன பார்க்கணும்? சிறுமிக்கு சிறுமி உணர்வு இருக்குன்னா சிறுமி அடம் பிடிச்சி மாட்டேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாங்களா, சிறுமி பண்ணி வைன்னு கேட்டு வச்சாங்களா? நீங்க எப்ப அந்த சிறுமி நீங்க பேச முடியும், எனக்கு கல்யாணம் உள்ளவங்க நான் என்ன கட்ட அப்படின்னு அந்த சிறுமி அழுத மாதிரியும் பெற்றோர் வலுக்கட்டாயமாக கொண்டே கட்டின மாதிரி இருந்தால் இந்த கொஸ்டின் சரியா வரும். இதுல என்ன நடந்துச்சுங்கன்னு வெளியே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய மகளை கவனிப்பாங்க, அதனுடைய பழக்க வழக்கம் சரியில்லாமல் இருக்குது, அது வேற மாதிரி நாட்டங்கள் உள்ளதா இருக்கிறது, இப்போதைக்கு திருமணத்தை இது விரும்பக்கூடிய நிலையில் இருக்கிறது, இப்போ நம்ம பண்ணி வைக்கவில்லை என்று சொன்னால் வேற மாதிரி விபரீதங்கள் ஏற்பட்டு போய்விடும், அது போய்விடக்கூடாது என்று அது முடிவெடுக்கும் பொழுது அந்த சிறுமின்னு நீங்க சொல்லக்கூடியவள் உடன்படுகிறாள, அவள் விரும்பியதால இது காரணமாக இருக்கிறது. இதெல்லாம் வெளியில சொல்ல மாட்டாங்க. என் மகள் ஒருவனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா? அது உள்ளுக்குள்ள அவங்க செஞ்ச மாதிரி இந்த பழியை சுமந்து கொள்வார்களே தவிர சும்மா போய் யாரும் பண்ணி வைக்க மாட்டாங்க. இந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்தவனா இருந்தாலும் சும்மா பண்ண மாட்டாங்க. இந்து மதத்தில் இருந்தால் கூட அவங்க என்ன செய்வாங்க? ஆஹா, பொண்ணு இந்த மாதிரி இருக்கே, நம்ம படிக்க வச்சோம் வேற மாதிரி பழக்கமா இருக்கே, வர்ற செய்திலாம் நல்ல செய்தியா இல்லையே, ஸ்கூலை கட்டடிச்சுட்டு அங்கே நிற்குது, காலேஜை கட்டு இங்கே நிற்குது, இப்படிலாம் சொல்றாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் அந்த பெற்றோர்கள் ஒரு முடிவை எடுப்பார்களே ஆனால் அவர்கள் பக்கம்தான் அதை நீங்க தள்ளணுமே தவிர, பெற்றோர்கள் பக்கம் தள்ளணுமே தவிர, நம்ம சம்மந்தப்படாத நம்ம உட்கார்ந்துக்கிட்டு நீ எப்படி பண்ணு இப்படி கேட்க முடியும்? அவனுக்கு தெரியும் தன் பிள்ளை இந்த மாதிரி போயிடக்கூடாது, வேற மாதிரி தடமாறக்கூடாது, தப்பா போயிடக்கூடாது என்று அவன் கவலைப்படுவான். அப்ப சில பெண்கள், எல்லோரும் இல்லை, அதாவது நம்ம நாட்டில் வந்து எல்லாம் வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் இதெல்லாம் வந்த பிறகு, விரல் நுனியில எல்லா தொடர்புகளும் வந்த பிறகு, ஆபாசமான படங்கள் வீடியோக்கள்லாம் பரிமாறிக்கொள்ளக்கூடிய நேரத்தில் நிர்வாணமாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசக்கூடிய வீடியோ காலிங்லாம் வந்த பிறகு, இந்த மாதிரிலாம் வந்த பிறகு என்ன நடந்து கொண்டிருக்கிறது அது ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள தலைவனுக்கும் தெரியும். அப்படியான நிலைக்கு ஆளானவன் தான் அப்படி முடிவெடுப்பானே தவிர, இது சிறுமியாக ஓடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருக்கும்போது இழுத்துக்கிட்டு போய் வலுக்கட்டாயமாக ஒரு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி ஒரு சமூகத்தை காட்ட முடியாது. ஆனால் இதை பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. குடும்ப கௌரவம்னு ஒன்று இருக்குது, யாரும் பண்ண மாட்டாங்க. யாருமே தன்னுடைய மகள் இந்த மாதிரி போய்விட்டது, என் சகோதரி இப்படியாகும்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டார்கள். அது சொல்லாத காரணத்தினால் அந்த உண்மைகள் உங்களுக்கு தெரியாமல் இருக்குமே தவிர, நம்ம வீட்டில் இப்படி ஒன்று நடந்தால் நம்ம என்ன செய்வோம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ நம்ம என்ன செய்யறோம், இது பதிமூணுல பண்ணக்கூடாதுதான், இது பதிமூணா இல்லை, பதிமூணுல இது பதினெட்டா இருக்குது அப்படிதான் முடிவு எடுப்போம். வயசுல பதிமூணா இருந்தாலும் இது வந்து சேட்டையில பதினெட்டா இருக்கு, பத்தொன்பதா இருக்குது அப்படின்னு வந்தால் அதுக்குரிய முடிவை தான் நம்ம எடுக்கணும். விளையாடிக்கிட்டே இருக்கிற அப்படி செஞ்சு தப்பு. சகோதரி கேட்ட மாதிரி அது இந்த மாதிரி என்னமோ வராம அது உண்டு, அது படிப்பு உண்டு, அது உண்டு, விளையாட்டு உண்டு அப்படின்னு இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணா நீங்க சொல்லுங்க, அதை முதல்ல நாங்கள் எதிர்ப்போம். அப்படி ஆனால் வெளியில எது எப்போ இதெல்லாம் நடந்த பிரச்சனை வருகிறது, இது மாதிரியான பல சமாச்சாரங்கள் காதுல விழும் பொழுது, அவங்க ஃபேஸ்புக்கு, அவங்க வாட்ஸ்அப்பு, அவங்க ஃபோனையெல்லாம் நோண்டி பார்க்கும் பொழுது, அது உள்ள ஒரு சங்கதியெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் இது வந்து நம்ம புள்ள சிறுமி இல்லை, அவங்க புள்ள சிறுமியா இல்லைன்னு அவங்க தான் தீர்மானிக்கணும். நீங்கள் பதிமூணு தானே ஆகுது, பதினாலு அப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவங்க உள்ள வரைக்கும் போய் அதனுடைய ஹார்மோன் எந்த அளவு இருக்குங்கிறதுல பார்க்கணும். அது அந்த பொண்ணுக்கும் பெற்றோருக்கும் தானே தெரியும். அப்போ அந்த ஹார்மோனுடைய சேட்டைகளை வைத்து அந்த முடிவு எடுத்தால், இதை நீங்கள் குறை சொன்னீர்களே ஆனால் என்ன நடக்கும்? ஓடி போயிடுவாங்க. முறையாக கல்யாணம் பண்ணி வைக்கிறது வேணாண்டீங்கன்னா பதினெட்டு வரைக்கும் வெயிட் பண்ண நினைக்கிறீங்க. பதிமூணுலேயே இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்தவர்கள் பதினெட்டு வரைக்கும் காத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
காத்துட்டு இருக்க மாட்டாங்க. அப்ப என்ன செய்யும்? பெரிய அசிங்கம் ஏற்பட்டு போயிடும். அப்ப என்னென்ன பார்க்கணும்னு கேட்டா, சிறுமிகளுக்கு செய்யக்கூடாது, மாற்று கருத்து கிடையாது. சிறுமி யார் என்பதில் நம்ம முரண்படுகிறோம். சிறுமிங்கிற நீங்களா ஒரு வயசை வச்சு சிறுமின்ற சகட்டு மணிக்கு அப்படி செய்ய முடியாது. பழமா இப்போ ஆம்பளையில் அப்படி சிறுமி இருக்கு. ஆம்பளை என்ன செய்யறான்? ஒரு ஊரில் வந்து சென்னையில் நெஞ்சிருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் டீச்சராக இருக்க அந்த அம்மா படிக்க போகிற பையன் பதினாறு வயசு பையன், இது இருபத்தாறு வயசு அம்மா டீச்சராக இருக்குது. பதினாறு வயசு பையனை கூட்டிகிட்டு போயிருச்சு. இவன் சிறுவனா? இப்போ வயசால் சிறுவன் தான், காரியத்தால் இவன் சிறுவனா இப்போ? அப்போ இவனுக்கு என்ன செய்யறது? இப்போ இப்போ ஒன்று அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா வேற ஒன்று பண்ணாட்டி அவன் என்ன செய்வான்? இப்படிதான் போயிட்டு இருப்பான். அப்ப பல நாடுகள் வளவிச்சு தேடிலாம் போலீஸ் பிடிச்சாங்கல்ல. அப்ப ஆம்பளையிலேயே சிறுவன்கிற தோற்றத்தில் பெரியவர்கள் இருக்கிறார்கள், பெண்கள்லையும் சிறுமிங்கிற தோற்றத்தில் முதிர்ச்சி அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த காலம் அதை இன்னும் அதிகமாக முத்த வைத்திருக்கிறது. இதை கவனித்தான் ஒரு பெற்றோர் முடிவு எடுப்பாங்க. நாலு பேர் சொல்றாங்கிற வச்சு முடிவு எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வயிற்றுல நெருப்பு கட்டின மாதிரி இருக்காங்க பொம்பளை பிள்ளை வச்சுட்டு இருக்கிறவங்க. அடுத்து ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், வேற மாதிரி ஆயிட்டா என்ன ஆகுறது, எதிர்காலம் என்ன ஆகுறது பதறிக்கிட்டு இருக்கிறவர்களுக்கு உள் விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் வெளியே சொல்லாதனால தெரிஞ்ச வச்சு மட்டும் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீர்கள். உள்ள நுழைந்து பார்த்தீர்களே ஆனால் அதில் வேற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அதில் அதெல்லாம் தெரிஞ்சுதான் ஒரு பெற்றோர்கள் அப்படி முடிவு எடுப்பாங்க. இது வந்து சொன்னீங்க முஸ்லீம்லன்னு சொன்னீங்க, எல்லாத்துலையும் இருக்கிறது. முஸ்லீம்னு சொல்றீங்கல்ல, அது முஸ்லீம் பகுதியில் நீங்கள் பலர்னு சொல்றீங்க. எல்லா சமூகத்திலும் இந்த மாதிரியாக இருந்து இது மாதிரியான ஒரு ஓடி போனவனை கல்யாணம் பண்ணி வச்சு விட்டுருவோம் என்று போலீஸுக்கு தெரியாம ரகசியமாக கல்யாணம் பண்ணி வைத்தவர்கள் எல்லாம் இருக்கிறது. அது எல்லாருமே இருக்கக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை பாதுகாப்புக்கு செய்கிற முடிவு. ஆனால் சிறுமியாகவே இருந்த அந்த உணர்வு அதெல்லாம் இல்லாமல் அது ஆட்டம் பாட்டத்தில் இருக்கும்போது கல்யாணம் பண்ணி வச்சால் அது தவறு தான். ஆனால் அப்படி எல்லாரையும் எடுத்துறாங்க. எல்லாரும் பதிமூணு வயசுக்காரங்கன்னு என்ன செய்யறாதீங்க, அப்படி முடிவு எடுத்துறாம அவங்களுடைய உடல் அமைப்பு, ஹார்மோனோ, யாரோட பழகுறாங்க, என்னென்ன மாதிரி பழக்க வழக்கங்கள் என்ன தொடர்புல இருக்கிறாங்க, எல்லாத்தையும் பார்க்கணும். பள்ளிக்கூடத்தை எத்தனை நாள் கட்டடிக்கிறாங்கன்னு தெரியும்ல. காலேஜ் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, பள்ளிக்கூடம் ப்ளஸ் டூ படிக்கிற ஒரு பொண்ணு காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சாயந்தரத்து வரைக்கும் காலேஜுக்கு வரலன்னா, பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னா என்ன அர்த்தம்? ஒரு நாள் வராட்டி என்ன அர்த்தம்? ரெண்டு நாள் வராட்டி என்ன அர்த்தம்? அதெல்லாம் தெரிய வரும்போது அவர்கள் நிலையில இருந்து நீங்கள் சிந்திக்கணும். அப்போ அவங்க என்ன முடிவுதான் எடுப்பாங்க அப்படிங்கிற வகையில் பிரித்து பார்க்கணும். சிறுமிக்கு பண்ணக்கூடாது, எங்கள் மார்க்கத்திலே கூடாது, சிறுமிக்கு பண்ணக்கூடாதுங்கிறது. ஆனால் சிறுமிங்கிறது யார் என்பதில் வயசை வச்சு தீர்மானிக்காம அவங்களுடைய தேவைகளை வச்சு தீர்மானிக்கணும். அதான் சொல்லுவோம்.
ஒரு.